இயக்குனர் lokesh kanagaraj அவர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக கொடுத்த இன்டர்வியூல leo 2 and Master 2 பற்றி பேசியிருக்காரு. அதாவது நெக்ஸ்ட் நீங்கள் அமீர்கான் அவர்களோட ஹிந்தி படம் ஒன்று பண்ண போறீங்க, அண்ட் இன்னொரு பக்கம் கைதி 2, விக்ரம் 2, ரோலக்ஸ்னு நிறைய லைனப்பும் உங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த ஹிந்தி படம் எப்போ பண்ண போறீங்க, அதை பற்றி சொல்லலாமா அப்படின்னு கேட்டதுக்கு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் கைதி 2 தான் பண்ண போறேன். தென் அது இல்லாமல் விக்ரம் 2க்காக கமல் சாரோட ஒரு கமிட்மெண்ட்டும் இருக்கு. அண்ட் எனக்கு Master 2 and leo 2 பண்ணணுன்றதும் ஆசை. பட் vijay அண்ணாவோட அவைலபிலிட்டி என்னன்றது எனக்கு தெரியல. தென் அதுக்கப்புறம் ரோலக்ஸும் ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஸோ இது எல்லாமே முன்னாடியே பேசினது. பட் கைதி 2க்கு அப்புறம் இமீடியட்டா என்னோட நெக்ஸ்ட் ஃபிலிமா இருக்க போறது அமீர்கான் அவர்களோட பண்ண போற அந்த படம் தான். coolie படத்துல ஒரு 4 மாசம் அவரோட சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அப்ப அசம்பிள் ஆன ப்ராஜெக்ட் தான் இது. கமல் அவர்களுக்கும் அமீர்கான் அவர்களுக்கும் நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்கு. ஸோ கைதி 2க்கு அப்புறம் இமீடியட்டா நான் அந்த படம் தான் பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அமீர்கான் அவர்கள் அது சூப்பர் ஹீரோ படம்னு சொன்னாரே, அது உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு, அதை பத்தி நம்ம இப்போ எதுவும் சொல்ல முடியாது. பட் ஆனா ஒரு பிக்கஸ்ட் ஆக்ஷன் படமா இருக்கும் அது. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி எழுதின ஒரு கதை, ஸோ பயங்கர ஆக்ஷனா இருக்கும். அமீர்கான் ஒரு கைண்ட் ஆஃப் ஜானர் பண்ணிட்டு இருக்காரு, நான் ஒரு கைண்ட் ஆஃப் ஜானர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் சேர்றப்போ டிஃப்ரெண்டான ஒரு ஜானர்ல ஒரு படம் வரும். அண்ட் அது வந்து ஒரு ஹிந்தி படமா அப்படின்னு கேட்டதுக்கு, அது குளோபலா எல்லாருக்குமான படம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா அது ஒரு பேன் இந்தியன் படம்ன்றதை சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்கும் போதே வேற லெவல் எக்ஸைட்டடா இருக்கு. அண்ட் Master 2 பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல தான் சொன்னாருன்னா இப்போ எல்லா இன்டர்வியூலையும் சொல்லிட்டு இருக்காரு. So I think Master part 2க்கு அவருக்கு செம்மையான ஐடியா மாட்டிடுச்சு போல. ஏன்னா Master 2 எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு படமா இருந்தாலும் பார்ட் 2லாம் யாருமே எதிர்பார்க்கல. நாம் எதிர்பார்த்தது எல்லாமே leo 2 தான். ஸோ யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயத்துக்கு பார்ட் 2 பண்றதுக்கு எக்ஸைட்டடா இருக்காருன்னா செம்ம ஐடியா ஒன்று சிக்கியிருக்கு அவருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல thalapathy அட்லீஸ்ட் லோகேஷ் அவர்களோட படங்கள் மட்டும் பண்ணா கூட போதும்னு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், coolie படம் நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆக போகிறதால இனிமேல் லோகேஷ் அவர்களோட நிறைய இன்டர்வியூஸ் வரும். ஸோ அதில் எதுலையாச்சும் Master 2ல ஏன் இவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்காருன்னு சொல்கிறாருன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.